சபையிலே உயர்வான உன்னதமான உத்தமமான சத்தியமான நித்திய நிகழ்வுகள் நடந்தேறி வருகின்ற அற்புதமான சுழல் மையத்தின், சிவமையத்தின், சித்த மையத்தின், அற்புதமான ஞான மையத்தின், நற்பிரபஞ்ச மையத்தின் உயர் யுகம் மலர வேண்டும் என்கின்ற உன்னதமான நிலைக்காக வழங்கப்பட்ட, அருளப்பட்ட, கொடுக்கப்பட்ட ஆதி கைலாய சிவமகா சித்த பெருஞ்சபையாக திகழுகின்ற இச்சபையிலே அமர்ந்திட்ட அகத்தியத்தின் திருவடி வணிந்து, திருத்தாள் வணிந்து, முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் ஓராற்றலாய் பேராற்றலாய் பெருமகா ஆற்றலாய் சித்தனாய் சிவமாய் சிவலிங்கமாய் அமர்ந்த அற்புதமான தலந்தனில், திருத்தலந்தனில், திரு எல்லைதனில், திருவாயில் நிலைதனை வணங்கி, திருக்கோயிலை வணங்கி, சிவமகா சித்த பேராற்றலை வணங்கி, அகத்தியம் என்னும் அற்புதமான பிரபஞ்ச உன்னத உயர் ஆற்றலை வணங்கி, உயர் சீலர்களை எல்லாம் வணங்கி, உன்னத ஞானியர்களை எல்லாம் வணங்கி, சித்த பெருமக்களாய் எல்லாம் வணங்கி, சிவசோலையிலே தவம் இருக்கின்ற அற்புதமான அத்தகைய ஞான கூட்டங்களை வணங்கி, நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல உயர் சபையின் உயர் சபைகளை எல்லாம் வணங்கி, உன்னத சபைகளை எல்லாம் வணங்கி, ஒட்டுமொத்த பிரபஞ்ச சபையை வணங்கி, கன்னி மூலையிலே கணநாதனாக, கற்பக விநாயகனாக, வினைகள் தீர்ப்பவனாக, வெற்றி அளிப்பவனாக, இடர் களைபவனாக, இன்னல் களைவனாக, துன்பம் களைபவனாக, தூயவனாக, கணங்களின் பதியாக அமர்ந்து இருக்கின்ற கணபதியை, கணங்களின் நேசனாக இருந்திருக்கின்ற கண நேசனை கணேசனை வணங்கி, ஒட்டுமொத்த உயர் ஆற்றல்களையும் தன் நெற்றிப்பொட்டிலே சுழிமுனையிலே வைத்து அனுக்கிரகம் கொடுக்கின்ற அருள் ஜோதியாக குண்டலி எனும் பேராற்றலாக சுழிமுனையிலே வைத்து அரசாட்சி செய்கின்ற அற்புதமான அவனை வணங்கி, அவன் சூழ அமர்ந்திருக்கின்ற கணங்களை வணங்கி, நற்சபையின் ஆற்றல் அணிந்து, பொற்சையின் ஆற்றல் அறிந்து, பொன்னம்பல சபையின் ஆற்றல் அறிந்து, உயர்வறிந்து, உன்னதம் அறிந்து, உத்தமம் அறிந்து, சத்தியம் அமர்ந்து சமமாக பார்க்கின்ற நிலை அமர்ந்து வந்து அமர்ந்திட்ட விஸ்வமித்ர மகரிஷியை வணங்கி, நித்தம் நித்தம் பிரபஞ்ச மகா சபைக்கு அதிகாலை பொழுதிலே, அற்புத நேரத்திலே, உயர்காலை பொழுதிலே, உன்னத பிரம்மமூர்த்த வேளையிலே வந்து எங்கும் காணா நிலையாக, யாருக்கும் கிட்டிடா நிலையாக, ஈரேழு 14 லோகத்திலும் யாரும் பெற்றிடா நிலையாக அவ்வையே வந்து இறை ஆற்றலாய், இறைமகா ஆற்றலாய், சித்த ஆற்றலாய், சிவப்பேராற்றலாய், பிரபஞ்ச ஆற்றலாய், பிரபஞ்ச அனுக்கிரகமாய் வந்து முதலாசி அருள்கின்ற அற்புதமான நிலை கொண்ட அத்தகைய அன்னையை வணங்கி, காமம், குரோதம், லோபம், மதம், மாச்சரியம் என்கின்ற நிலையில் வென்றவன் ஒருவன் மட்டுமே மகாவீரன். மற்றவன் யாவனும் அவன் அவன் உடல் பலம், மனபலம் அத்தகைய நிலைகளெல்லாம் அதற்கு ஈடாகாது என்கின்ற நிலையிலே அமர்ந்த விஸ்வமித்ர மகரிஷியை வணங்கி, சிறுமலை என்ற போதும் பெருமலை நிகழ்கொண்டு தவமாய் தவமிருந்து சிவநிலை கண்டவனாம் தவசி தம்பிரான் வந்தமர்ந்த அற்புதமான அவர் திருவடி வணங்கி தவ சிவ ஜோதிகளையெல்லாம் வணங்கி தவ சீலர்களை வணங்கி தவமேற்றும் சபையிலே தவமேற்ற வந்தவர்களே சபை நாடி நிற்க முடியும், சபையின் உன்னத உயர் நிலையை கண்டறிய முடியும் என்கின்ற உயர் சூட்சமத்திலே அமர்ந்திட்ட உன்னத சபையின் உயர் சூட்சமத்துக்குள்ளிருந்து 11,000 யுகமாக சிவமாய் தவம் இருந்த பேராற்றலுக்குள்ளிருந்து சிவமாய் அமருகின்ற சித்த பேராற்றலாய் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தளத்திலே அமர்ந்திருக்கின்ற அத்துணை கணங்களையும் வணங்கி பால திரிபுர சுந்தரியாய் எல்லையை அருட்காவல் திருக்காவல் புரிகின்ற திருச்செல்வியாம் வடக்குவா செல்வியை வணங்கி வலதுடை சாஸ்தாவை வணங்கி சைவ கருப்பை வணங்கி சபையோர் அனைவரை வணங்கி நற்கொடிமரம் சூட்சம கொடிமரம் இயல்பு கொடிமரங்களை வணங்கி கொடிமரத்திலே தவம் இருக்கின்ற ஆற்றல்களை வணங்கி சிவப்பிரபஞ்சமாய் சித்த பிரபஞ்சமாய் உயர் பிரபஞ்சமாய் உன்னத பிரபஞ்சமாய் பிரபஞ்ச ஆற்றல்களை எல்லாம் தன்னகத்தே கொண்டு பிரபஞ்ச மன்னனாக அமர்ந்திருக்கின்ற திருமுருகன் திருவடி வணங்கி திருத்தாள் பணிந்து உயர் கூரையாம் உன்னத கூரையாம் சிவமகா ஞான கூரையின் உள்ள நல்லோர்களிடம் அனுமதி பெற்று வல்லோர்களிடம் அனுமதி பெற்று வானோர்களிடம் அனுமதி பெற்று வான் கூரை மேல் அமர்ந்த கருட பகவானிடம் அனுமதி பெற்று சிறிய திருவடியாம் ஆஞ்சநேய பெருமகனாரிடம் அனுமதி பெற்று அற்புதமான அத்தகைய ஆற்றல் கொண்ட பறை வீடனாக அமர்ந்திருக்கின்ற வீரபாகு பெருமகனாரிடம் அருபட்டு நற்கூரை பொற்கூரை பொன்னம்பல மகா கூரை அமர்ந்து கந்தன் திருவடி வணிந்து திருத்தாள் வணிந்து அணையா ஜோதியாய் வணங்கி ஆற்றல் மிக்கும் சிவசித்த மகா கூரையிலே மேல் பக்கம் தலை வைத்து கீழ்பக்கம் கால் வைத்து கொடிமரம் முதல் அத்தகைய மேல்நிலை வரை படவி பறந்து அன்னையுடனே அமர்ந்து அற்புதமாக திருப்பார் கடல் கொண்டு அமர்ந்திருக்கின்ற அத்தகைய திருமாலை வணங்கி திரு எல்லையெல்லாம் வணங்கி 10 அவதார சூழல்களை வணங்கி அருட்சபையின் அற்புதமான அல்ல அல்ல குறையாத அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கின்ற அச்சய பாத்திரம் கொடுத்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அத்தகைய அன்னபூரணியை வணங்கி வள்ளல் பெருமகனாரை வணங்கி அற்புதமான சபையிலே ஆற்றல் மிகுந்த சபையிலே சீற்றம் மிகுந்த சபையிலே சிவமர்ந்த சித்த சபையிலே கீழ்நிலையிலே ஆதாள பாதாளத்திலே 11,000 யுகமாக தவம் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனை வணங்கி சீர்மிகும் மேல் கொடிமரத்திலே அமர்ந்திருக்கின்ற மும்மூர்த்திகளை முப்பெரும் தேவிகளை வணங்கி எழில்மிகும் ஏற்றமிகும் சீற்றமிகும் சிவப்பிரபஞ்சமாய் திகழ்கின்ற சிவநூல் அமர்ந்த சிவநூல் அமர்ந்த சித்த நூல் அமர்ந்த பெருநூல் அமர்ந்த பேராண்மை மிக்க இறையாண்மை மிக்க இறை சுவடி தலம் நுழைந்து அற்புதமாக அகத்தியனிடம் அனுமதி கேட்டு ஆனை முகனை வணங்கி அற்புத சுவடி திறந்து நல்லாசி அருளி நற்கருணை புரிந்து உயராசி அருளி உயர்கருணை புரிந்து உத்தம ஆசி கூறி உத்தம நிலை கொடுத்த அற்புதமான அத்தகைய நிலையின் இடையிலே அத்தகைய தான நிலையானது தர்ம நிலையானது வருபவர்களுக்கு அல்லல்ல குடைக்காத அற்புதமான நிலையானது மழலையர்களை அழைத்து மனம் மகிழ்வித்து அகத்தியன் அமர்ந்திருக்க அகத்தியத்தை உண உண்ண அற்புதத்தை உண உண்ண பார்க்கடல் கொண்ட நிலையிலே அமர்ந்திருக்கின்ற அற்புதமான சித்தனாம் அனந்த நாயகனாக அமர்ந்திருக்கின்ற அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகமகா பேராற்றலை பிரபஞ்சமாக வந்து பிரபஞ்ச சபையிலே உணவருந்த பிரபஞ்ச மகா சுவடி வழியாக அழைக்கிறோம். அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகமாளும் சபையிலே ஜெகதீசன் சபையிலே அகதீசனாய் அமர்ந்த ஜெகதீசனே வருக, ஜெகப்பேராற்றலே வருக, எமது ஆசானே ஐயனே வருக என திருவடி தொட்டு வணங்கி திருத்தால் பணிந்து வணங்கி பரந்தாமனாய் வருக, 10 அவதார நிலையாய் வருக, சிவனாய் வருக, சித்த பெரும் கூட்டமாய் வருக, திருமுருகனாய் வருக, திரு அவதார நிலைகளாம் ஒன்றிணைந்த ஓராற்றலாய் அமர்ந்திருக்கின்ற சிவமகா வாலை சித்தனாய் வந்து நற்குறையில் பொற்குறையில் பொன்னம்பல மகாகுறையில் உணவறிந்து உயர் பிரபஞ்சம் முழுகும் தாரை வார்த்து கொடுக்கின்ற நிலை கொடுக்க வருக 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 என அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய அகத்தீசாய ஜெகதீசாய அகத்தீசாய நமோ நமக.
பிரபஞ்சத்தில் இவ்வையகத்தில் குமுறும் எரிமலைகள் வெடித்து சிதறுவதை கண்ணால் கண்டிருக்கலாம். ஆனால் சிவ ஞான அருள் எரிமலை வெடித்து சிதறியதை காதால் மட்டுமே கேட்டு உணர முடியும் என்று அகத்தியன் யாம் அவ் எரிமலை பிளம்பாய் அருள் ஞான கீற்றுக்களை உலகோர்க்கு சபை சீடர்களுக்கு பறைசாற்றிய சிவசபை ஆசானுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். இதுவே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் அற்புத ஞான எரிமலையாகும் என்று அகத்தியன் அருளுகின்றோம்.
இது போன்று ஒரு உரை, இது போன்று ஒரு அருள் ஞான எரிமலை வெடிப்பது போன்ற அருள் உரை கீற்றினை எங்காவது எவனாவது ஒரு காகித நிலையில்லாது ஒரு நூல் இல்லாது ஒருவன் உரைக்க முடியுமெனில் அகத்தியன் சிவசூட்சம நூலினை திரும்ப பெற்றுக் கொள்கின்றோம். இது சிவவெப்ப ஞான எரிமலையாகும் என்று அகத்தியன் ஆசி கூறுகின்றோம். அற்புதமாய் அம்மலை திரு சிவமலையிலுக்குள்ளிருந்து எழுந்த அருள் வெப்ப கீற்றினால் அகத்தியனை உணவருந்து அழைக்கின்ற சிவமகா வாலை சித்தன் என்னும் சிவசபை ஆசானுக்கும் இல்லால் மழலையர்க்கும் அவன் தாள் அடிபணிந்து அவன் நிழலுக்குள் அவன் அருள் வெப்ப கீற்றுக்குள் குளிர் காயும் சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி எழுகின்றோம் உணவருந்த சுப நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக, அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீசாய நமக, ஓம்
ஆழ்நிலை உள் இறை ஞானத்தால் இறை உள்ளுக்குள் இருக்கும் அத்தகைய ஆற்றலால் உணவருந்தும் நிலைதனை உற்று நோக்குகின்ற பொழுது கணங்கள் அனைத்தும் பரந்தாமனின் 10 அவதார கணங்கள் அனைத்தும் உணவருந்துவதை சூட்சமமாக காணலாம் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்கி துவங்குகின்றோம். சிவ திருவடிக்கு இவ்வுணவின் ஆற்றலை சமர்ப்பித்து அடியே.
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
சீடன் உறங்கி விடுவான், சற்சங்கம் நடக்காது.
நிலைக்குள் இருந்து உயர்நிலையாய் இச்சபையோடு நற்பயணம் மேற்கொண்டு சபைதனில் அமர்கின்ற பொழுது சகல நிலையும் குடிகொண்ட சபை இதுவென்று உணர்ந்து இச்சபையின் ஆசானுக்குள் இறை பிரபஞ்சமே குடிகொண்டுள்ளது என்னும் நிலைதனை தன் சிந்தையில் வைத்து ஏற்புடைய நிலையாய் கோவில் மாநகரில் செண்பகவள்ளி பூவனநாதர் உடனுரையாய் சமேதராக அமர்ந்து அரசாளும் அருள்பாலிக்கும் அற்புத அத்திருத்தலமதிலிருந்து இச்சபை நாடி வந்து ஆற்றலோடு இச்சபைக்குள் உள் ஆற்றல் கண்டு தன் உள் ஞான சுய ஆற்றலுக்குள் இருக்கின்ற புரிதலோடு சபைகான் அருள்நிலை தனை உணர்நிலைக்குள் உள் ஆள் நிலைக்குள் சரணாகதி நிலை கொண்டு தன் குடும்ப சகாக்களோடு ஒன்றாய் அமர்ந்த சபைதனில் பல்வேறு பூஜை புனஸ்கார நைவேத்திய தவ நிகழ்வுகளுக்குள் ஒன்றாக கலந்திருந்து கைங்கரிய நிலைகளை ஏற்று சபையிலிருந்து கூறும் ஆகம நெறிமுறைகளை அடிபிறழாது அக்கணமே நிறைவேற்றி சபையிலிருந்து இகலோக அனுக்கிரக ஆற்றல் தனை பெரும் சீடர்களாய் அருள் தம்பதியர்கள் யாவரையும் அற்புதமாக அகத்தியன் யாம் இத்தான தர்ம நிலைக்குள் இருக்கும் கைங்கரிய நிலைகளிலிருந்து அருளாற்றலை வார்த்தெடுத்து அகத்தியன் யாம் சிவமகா வாழைச்சித்தனின் அருளாசி அந்நிலையோடு இணைந்து வழங்கி அற்புதமாக இன்புற்று வாழ்ந்திருக்க அகத்தியம் காட்டும் வழிதனை கையாண்டு ஜெயமுடன் நல்நிலையுடன் தன் மகவின் ஜனன நாளுக்குரிய அற்புதமான ஆற்றல் சபையிலிருந்து கைங்கரியமாக தரப்பட்டு அதிலிருந்து அனுக்கிரக ஆற்றல் பெற வேண்டும் என்னும் நிலையோடு சபை நாடி வந்து அமர்ந்த முதன்மை சீடர் தம்பதியர்க்கு மழலைக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி அற்புதம் நிறைவேறி வருகின்ற சபைதனிலே, அதிசயம் நிறைவேற்றி வருகின்ற சபைதனிலே இணைந்திருந்து சபையாய் சபைக்குள்ளிருந்து சபையோடு இருந்து தன் இல் சபையை பிரபஞ்ச மகா சபையாக மாற்றி ஆற்றல் கொண்டு அற்புத கணங்களெல்லாம் அங்கு அமர்ந்து அருளாற்றல் வழங்குகின்ற அவ் இல்லம்தனில் விரைவாக கோவில் மாநகரில் தன்னை சார்ந்த சகாக்கள் இறை ஆன்ம ஈக இறையாளர்களை ஒன்றாக அமிழ்த்தி அமர வைத்து ஆற்றல் கொண்டு சற்சங்கம் விரைவாக உம்முடைய இயல்புக்கு ஏற்றவாறு நடந்தேற்றிட அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அற்புதங்களை அதிசயங்களை நிகழ்த்தும் சபையில் அகத்தியன் உணவுண்பதும் அதிசயமே என்று நல் ஆசிகள் வழங்கி வந்து நிற்க அற்புதமாய்
பிரசாதம் வாங்கிக்கோங்க.
மழலையின் கரமதில் அவன் இனிய ஜனன நாளுக்குரிய அற்புதமான பரிசுதனை அகத்தியன் வழங்குகின்றோம். ஆற்றலாக பெற்று நின் முன்னோர் மூத்தோர்கள் நினைவோடு இதனை உண்ணுகின்ற பொழுது அற்புதமான அத்துணை ஆசியும் கிட்டும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். இதனை இள்ளானுக்கு வழங்கிட யாம் ஆணையிடுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
அருள் பிரபஞ்சம் வாழ்த்திய நிலைக்குள்ளிருக்கும் அனுக்கிரக ஆசிகளை இத்தம்பதியர் மழலையோடு இணைந்து அமுதுண்ணுகின்ற யாவரும் அவரவர்கள் குலதெய்வ ஆசிகளையும் பெறுகின்றார்கள் என்னும் நல்லாசிதனை ஏகாதசி திதி பெருவிழாவின் ஆசியாய் அகத்தியன் வழங்கி எழுகின்றோம் நல்நிலையாய்.
ஓம் அகத்தீசாய நம.
நற்கொடிமரம் ஆற்றலாக எழுந்து நிற்கப் போகும் அருள்மகா வேளை நெருங்கி வரும் அற்புத சூழல்களில் ஏற்றமுடன் சபையோடு இணைந்து நல்உயர நிலைக்கு சீடர்கள் யாவரும் செல்கின்ற அற்புத தருணங்கள் நடந்தேறுகின்றன என்று நல்லாசி வழங்குகின்றோம். ஆதியிறை சூட்சம நூலோடு ஒன்றாக இருக்கும் காலங்களில் நூலுக்குரிய அற்புதமான மானசீகமான அதற்குரிய வாழ்த்து நிலைகளையும் தெரிவிக்க அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.